இரவா பகலா வேலா, என்னை ஒன்றும் செய்யாதடி கடலா மலையா, என்னை ஒன்றும் செய்யாதடி ஆனால் மணி போலே சிதறும் என் நெஞ்சம் கொஞ்சம் நீ வந்து கோதின்பம் நிலவின் முதுகும் பெண்ணின் மனதும் என்றும் ரகசியம்தானா கனவிலேனும் சொல்லடி பெண்ணே காதல் நிஜம்தானா இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி கடலா புயலா இடியா மலையா என்னை ஒன்றும் செய்யாதடி என்னை தூடும் தென்றல் உன்னை தூடவில்லையா என்னை சூடும் காதல் உன்னை சூடவில்லையா என்னில் ஊழும் மலை உன்னில் வீழவில்லையா என்னில் ஏழும் மின்னல் உன்னில் ஏழவில்லையா முகத்திற்கு கண்கள் ரெண்டு மொத்தத்திற்கு இதழ்கள் ரெண்டு காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு இப்போது ஒன்றிங்கு இல்லையே தனிமையிலே தனிமையிலே துடிப்பது எதுவரை சொல்வழி தனிமையிலே தனிமையிலே துடிப்பது எதுவரை சொல்வழியே இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி கடலா புயலா இடியாமலையா என்னை ஒன்றும் செய்யாதடி வனவில்லில் வனவில்லில் வண்ணம் எதுக்கு வந்து தூடும் வந்து தோடும் தென்றல் எதுக்கு அந்திவானில் வானில் வெட்கம் எதுக்கு புரிந்தது புரிந்தது இன்று எனக்கு மலையினில் மேகம் தூங்க மலரினில் வண்டு தூங்க உன் தோளிலே சாய வந்தேன் சொல்லாத காதலை சொல்லிட சொல்லி ரசிப்பேன் சொல்லி ரசிப்பேன் சொல்லி சொல்லி நெஞ்சு என்றும் வசிப்பேன் அள்ளி அணைப்பேன் அள்ளி அணைப்பேன் கொஞ்சி கொஞ்சி நெஞ்சுக்குள்ளே அள்ளி அணைப்பேன் இரவா பகலா குளிரா வெயிலா நம்மை ஒன்றும் செய்யாதினி கடலா புயலா இடியா மலையா நம்மை ஒன்றும் செய்யாதினி இரவா பகலா குளிரா வெயிலா நம்மை ஒன்றும் செய்யாதினி கடலா புயலா இடியா மலையா நம்மை ஒன்றும் செய்யாதினி